சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். அவமானத்தை கையாளும் வழி பற்றி புத்தருக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் வாயிலாக ஓஷோ அவர்கள் எடுத்துரைக்கிறார். அந்த பதிவினை இப்போது பார்ப்போம். ஒரு கிராமத்தின் வழியாக புத்தர் சென்றபோது அவ்வூர் மக்கள் அவரை அவமதித்தார்கள். மிகவும் மோசமாக ஏசினார்கள். அவற்றையெல்லாம் அமைதியாக புத்தர் கேட்டார். பிறகு, நீங்கள் இன்னும் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா? ஏனென்றால் அடுத்த கிராமத்திற்கு நான் குறிப்பிட்ட நேரத்தில் செல்ல வேண்டும். அங்கு எனக்காக பலர் காத்திருப்பார்கள். தாங்கள் இன்னும் ஏதேனும் சொல்ல விரும்பினால் இவ்வழியே நான் திரும்பி வரும்போது நேரம் ஒதுக்குகிறேன். அப்போது நீங்கள் வந்து சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லுங்கள் என புத்தர் கூறினார். அதை கேட்ட அவ்வூர் மக்கள் ஆச்சரியமடைந்தனர். அவர்கள் புத்தரிடம், நாங்கள் ஏதோ ஒன்றை உங்களிடம் சொல்லவில்லை, உங்களை அவமானப்படுத்தி கொண்டல்லவா இருக்கிறோம் என்றனர். அதை கேட்ட புத்தர் சிரித்தார். அப்படியா? என்னை அவமானப்படுத்த நீங்கள் கொஞ்சம் காலம் தாழ்த்தி வந்துவிட்டீர்கள். குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு முன்பே நீங்கள் என்னிடம் வந்திருக்க வேண்டும். இப்போது நான் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை. நீங்கள் என்னை அவமானப்படுத்துங்கள், அது உங்களுக்குள்ள சுதந்திரம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் எனது சுதந்திரம். இப்போது அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றார். புத்தர் மேலும் கூறினார், உங்களது கிராமத்திற்கு வருவதற்கு முன்பு ஒரு கிராமத்தை கடந்து வந்தேன். அங்கிருந்த மக்கள் எனக்கு தருவதற்காக இனிப்புகள் கொண்டு வந்தனர். நான் அவர்களுக்கு நன்றி கூறினேன். அவர்களிடம் நான் இனிப்பு உண்பதில்லை, எனவே எனக்கு இனிப்புகள் வேண்டாம் என்று கூறினேன். எனவே அந்த இனிப்புகளை அவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என புத்தர் கேட்டார். அதற்கு அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர், அவர்கள் அதனை திருப்பி வீட்டிற்கு எடுத்து சென்றிருப்பார்கள் என்றார். அதற்கு உடனே புத்தர், இப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? எனக்கு ஏற்படுத்திய அவமானங்களை இப்போது நீங்களும் திரும்ப வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டியதுதான். நான் உங்களது அவமதித்தலை ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களுக்கு திரும்ப எடுத்துச் செல்வதை தவிர வேறு வழியில்லை என்று கூறினார். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.